செய்யணுமா வேண்டாமா? இதுதானே உன் சாதனை. இதற்கு எதுக்கு பணம் உனக்கு? யோசிச்சு பாரு. பணம் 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 முன்னால ஏன் பேசுறீங்க? ஏன் அந்த சிந்தனை வரணும்? வந்துக்கிறவங்களுக்கு சொல்லல, தயவு செய்து தப்பா எடுத்துக்காது. இது வந்து என்ன தலைவர் கூப்பிட்டு வச்சு பணம் விரும்ப கொடுத்தா மாதிரி அப்படி இல்ல. பெரும்பகுதியான யாதவர்கள் அந்த தவறை செய்வதால் தான் நம்மளுடைய வளர்ச்சி பாதிக்குது. அதனால உணர்ந்து சொல்றேன், தயவு கூர்ந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் நாம சொந்த செலவுல நாம அத்தனை பேரும் பங்கு போட்டு நம்ம செய்யணும். அதற்கு எப்படி கிருஷ்ண ஜெயந்தி விழா நடத்துறோமோ அது போல ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற தேர்தலை சேகர் பணம் கொடுப்பார், இங்கே முத்துசாமி பணம் கொடுப்பார், சங்கர் பணம் கொடுப்பார், பலராமன் பணம் கொடுப்பார், முத்துகிருஷ்ணன் பணம் கொடுப்பார் என்று கருதக்கூடாது. ஏன்னா அவங்களாட்ட பணம் கிடையாது. அவங்க இருக்கிறத காக்காணி அரகாணி வித்துட்டா அவங்க என்ன மாதிரி தெருவுக்கு தான் வரணும். அப்ப அது சாத்தியக்கூறு இல்லை. அதனால நாமளே நமக்கான பங்களிப்பு எடுத்துக்கணும். நம்ம கிராமத்துல நம்ம பஞ்சாயத்துல ஐநூறு ஓட்டு இருக்குது. இந்த ஐநூறு ஓட்டுல நம்ம என்ன சொன்னாலும் நூத்தி ஐம்பது பேர் கேட்க மாட்டான். நீங்க அவன் வந்து நீ ஜெயிச்சாதான் அவன் பின்னால வருவான். ஜெயிக்கிற வரைக்கும் அவன் கண்ணெதிர நீ போய் எல்லாத்தையும் சத்தியத்தையே உரிச்சு மாற பொழந்து காமிச்சா கூட ஆஞ்சநேயர் இல்லை நம்ம பொழந்து காட்டுறதுக்கு, அப்ப கூட நம்ப மாட்டான் நம்மால அப்படி. அதனால நம்ம அந்த ஐநூறுல நூத்தி ஐம்பது போனா முன்னூத்தி ஐம்பது இருக்கு, மெஜாரிட்டி உங்க கையில இருக்கு. இந்த முன்னூத்தி ஐம்பது செதறாம போட்டினாலே நீ குறைஞ்சது தமிழ்நாட்டுல முன்னூத்தி சில்லற யூனியன் இருக்கு. அந்த யூனியன்ல குறைச்சி நான் சொல்றேன், ஐம்பது யூனியன் சேர்மன், ஐம்பது யூனியன் சேர்மன் நீ வந்தீங்கன்னா நூறு எம்எல்ஏக்கு சமம். எப்படி இன்னைக்கு எம்எல்ஏ விட யூனியன் சேர்மனுக்கு தான் கையெழுத்து போட்டு செலவு பண்ற பவர் ஜாஸ்தி, பணம் ஜாஸ்தி. புரிஞ்சுக்கணும், இந்த அரசியல் கத்துக்கணும். இதுக்கு பயிற்சி முகாமுக்கு வரணும். நீங்களே உங்க ஒன்றியத்துக்கு உட்பட்டு ரெண்டு ரெண்டு பகுதியா, உதாரணத்துக்கு கீழ்பண்ணாத்தூர், இல்ல இது துரிஞ்சாபுரம், இல்ல திருவண்ணாமலை ஒன்றியம்னு வச்சுக்கோங்க. இதுல ரெண்டு பகுதி, அந்த பக்கம் தண்டராம்பட்டு ஒட்டி ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒண்ணு. நீங்க ஒரு ஒரு யூனியன் பல்ல திருவண்ணாமலை டவுன்லயே பயிற்சி பெற்ற இளைஞர்ல இருந்து தாய்மார்ல இருந்து எல்லாம் வரணும். ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க வர முடியலன்னா கூட அது கீழே இருக்கிற இருபத்தி இருபதுல இருந்து ஐம்பதுக்குள்ள இருக்கிறவங்க வரணும், பயிற்சி எடுக்கணும். நம்ம பேராசிரியர் எல்லாம் இருக்காங்க, நம்மளுடைய பெரிய மனிதர்லாம் இருக்காங்க, அழகா சொல்லி கொடுப்பாங்க அரசியல். இந்த அரசியல் நுணுக்கங்களை கத்துக்கினா எந்த கொம்பனும் உங்களை சாய்க்க முடியாது, எந்த கொம்பனாலையும் உங்களை வீழ்த்த முடியாது. அந்த நிலைக்கு நாம வரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் வேண்டுகோளை வைத்து, நாம இப்போ திருவள்ளுவர் சங்கர் சொன்ன மாதிரி ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் மாவட்டம் தோறும் ஏழாவது மாவட்டம் பண்ணியிருக்கோம். ராமநாதபுரம், வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, இவ்வளவு மாவட்டங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி அங்கங்க ஐநூறு, இருநூறு, ஆயிரம் இப்படி கூடிட்டு இருக்கிறீங்க. கலையறம். அரசுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அரசுக்கு நம்ம எந்த தொந்தரவும் கொடுக்கறது கிடையாது. நாம அரசை கண்டனமும் செய்யல. நல்லா புரிஞ்சுக்கணும், அரசை கண்டிக்கிறது நம்ம வேலை இல்லை.
நாம கேட்கறது கவனத்தை ஈர்த்து இந்த யாதவர்கள் முப்பத்தாறு வருஷமா முப்பத்தாறு வருஷமா எம்பிசில சேர்க்காததுனால என் கூட மாமா மைத்துனா இருந்தவெல்லாம் இன்னைக்கு சூப்பரண்டா இருக்கிறான். என் கூட அண்ணன் தம்பியா பக்கத்து வீட்டுக்காரன் பழகினவெல்லாம் எம்பிசில சேர்த்ததுனால அவன் ஒரு அதிகாரியா இருக்கிறான், ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கிறான், ஒரு எஸ்ஐயா இருக்கிறான், ஒரு மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஒரு கம்பவுண்டரா இருக்கிறான். எந்த பதவியும் இல்லாம தெருவுல நிக்கிற முப்பத்தாறு ஆண்டு காலம் ரெண்டு தலைமுறை காலி. எவ்வளவு கல்வி ஒரு ஆளுக்கு நம்ம பிறந்து வளர்ந்தா பதினஞ்சு வருஷம் தான் கல்வி. இந்த பதினஞ்சு வருஷத்துல கிடைக்காத இடஒதுக்கீடால முப்பத்தாறு வருஷத்துல இரண்டு தலைமுறை யாதவர்கள் வேலை வாய்ப்புக்கு வர முடியல. அப்போ இந்த முப்பத்தாறு ஆண்டுகளாக வேலை வாய்ப்பு வர முடியாத ரெண்டு தலைமுறை அழிச்சு விட்டு இப்படி கிளங்கட்டிகளா நாங்க ஒன்னா சேர்ந்து இருக்கிறோமே, நீங்க என்ன பண்ணிட போறீங்கன்னு நினைக்கிறாங்க. அப்ப இதுக்கு ஆயுதம் வேணுமா வேண்டாமா? துரியோதனனும் இந்த அர்ஜுனனும் கண்ணங்கிட்ட வந்தாங்க. மகாபாரதத்துல முதல்ல அர்ஜுனன் பார்த்துட்டாரு. மாமா நான் தான் முன்னா வந்தேன்னு துரியோதனன் கத்துறான். உடனே சொல்றாரு, என்ன துரியோதனா உனக்கு என்ன செய்யணும், நீ முதல்ல நீயே சொல்லு. மாமா நான் இப்ப வந்து ரெண்டே ரெண்டு தான் என்கிட்ட இருக்கு. ஒண்ணு என்னுடைய படை இருக்கு, யாதவ சேனை இருக்கு, இன்னொன்னு நான் இருக்கேன். ரெண்டுத்துல எதை எடுத்துக்கிற நீயே சொல்லு, உனக்கு சாய்ஸ்ன்றார். ஆத்திரம் முடிச்ச துரியோதனன் என்ன சொன்னான், சிங்கல் ஆளு நீ எதுக்கியா நீ ஓரம்பா, நீ முண்டுகிற படையை கொடுன்னு வாங்கிட்டான். அர்ஜுனன் பொறுமையா நிதானமா அஞ்சு பேர் தான் இருக்கான், பாவப்பட்டவனா இருந்தான், பாக்குறது கஷ்டமா இருந்தது. அவனை பார்த்தாங்க. அவன் வந்து, மாமா நீ ஒரு ஆள் இருந்தா போதும், இதெல்லாம் தூசி தும்பு எல்லாத்தையும் நீ பார்த்து வர மாமா அப்படின்னு யாரை கேட்டான்? கிருஷ்ணனை கேட்டான். கிருஷ்ணன் நின்ன இடம் வெற்றி. எதனால வெற்றி? அதர்மத்துக்கு போனாரா கிருஷ்ணன்? யாரையாவது அடிச்சாரா? இல்ல. ஆனா அடிச்சாரு. எப்ப அடிச்சாரு? அதர்மம் தலைவருக்கு ஆடும்போது அது கம்சனா இருந்தாலும் காலி பண்ணுவார். அதுக்காக கோழை கிடையாது. சேகரம் அப்படிதான். தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏதோ அப்படியே இருக்கான் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. ஆள் அம்பு சேனை அத்தனையும் நானும் பார்த்தவன். ஆள் அம்பு சேனைனா பச்சைங்களை கையெழுத்து போட்டுதான் பார்க்கணும்னு அர்த்தம் இல்ல. இல்லைன்னா இன்னைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளா இந்த இயக்கத்தை நடத்தி இந்த மாதிரி சமுதாயத்துக்கு குரல் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க வளம் வர முடியாது. இது சாதாரண வேலை இல்ல. ஏதோ நீங்க என்னமோ வர்றான் பேசுறான் போறான்னு நினைச்சிடாதீங்க. இதுக்கெல்லாம் பின்னால ஆயிரம் இருக்கு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியாது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கிறோம். ஆளானப்பட்ட ஆழ்வார்பேட்டையில நாற்பது வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லா அரசியல் தலைவர் பெருமக்களும் என் வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க. ஏதோ ஒண்ணும் தெரியாமலாம் உங்களாம் வந்துடல. எதுவும் தெரியாமலாம் அரசியல் கட்சியை யாதவர்களுக்காக சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல எம் இ சேகர் தான் அரசியல் கட்சியா யாதவர்களை மாத்தணும்னு டெல்லி வரைக்கும் கொண்டு போனவன் மக்கள் தமிழும் சேகர் தான், Gokula Makkal katchi Sekar தான். இந்த ஆயுதம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான். யாரு? ஆட்சி அதிகாரத்திலிருந்து சுகம் கண்டவன். அவனுக்கு பதவி வெறி. இவன் என்னடா புதுசா வந்துடுறான், இவன் ஒரு தொல்லை, இவன் ஒரு திருமாவளவன், இவன் ஒரு ராமதாஸ், இவனை விடக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
இதற்கு நாம மயங்கி போறதுக்கோ ஒதுங்கி போறதுக்கோ தயாரா இல்ல. யாரிடத்துல மண்டியிடுறதுக்கும் தயாரா இல்ல. நாம செய்ய வேண்டிய ஒரே காரியம், இப்ப நம்ம நூறு வேட்பாளர் தொகுதிகளை தயார் பண்ணி இருக்கிறோம். அந்த நூறு தொகுதிகள்லயும் புல்லாங்குழல் சின்னத்துல பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஓட்டு பெறுவதற்கு பல சமுதாய மக்கள் நம்மளோட இணக்கமா இருக்காங்க. நாம வரணும்னு நினைக்கிறாங்க, நமக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ யாதவர் மட்டும் ஓட்டு போடுவான்னு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் தப்பு கணக்கு. இது உளவுத்துறை உங்களுக்கு தல தகரா தெளிவான தகவல் கொடுக்காம இருக்கலாம் ஆட்சியாளர் முதல்வர் அவர்களுக்கு. நமக்கு தெரியும் நாம எதை எப்ப எடுக்கணும்னு நமக்கு தெரியும். எப்படி கழுவுற மீன்ல நல்ல மீனா வரணும்னு சேகருக்கு தெரியும். நீங்க இதெல்லாம் ஏதோ கேனத்தனமா இருக்கான்னு நினைச்சிடாதீங்க. கால நேரம் பார்த்து கண்ணன் மாதிரி செய்ய வேண்டிய வேலையை செய்து ஒட்டுமொத்தமா கவுத்து விட்டுருவான். சேகர்னா சாதாரண ஆள் இல்ல. சேகரை சுத்தி இருக்கிற யாதவ கூட்டம் சாதாரண கூட்டம் இல்ல. இவர்களுக்கு தெரியும், வெளியே பேச மாட்டாங்க, செயல்ல காட்டுவாங்க. அந்த செயலை காட்டுறதுக்கு திருவண்ணாமலையில எட்டு தொகுதியில என்ன குமரேச மாவட்ட செயலர் கொஞ்சம் எழுந்து இல்லைங்க. இவர் வடக்கு மாவட்ட செயலர் நாலு தொகுதிக்கு இன்சார்ஜ். நாலு தொகுதி வேட்பாளர் போடுறீங்களா? ஆள் ரெடி பண்ணிட்டோம்ல. நம்ம நம்ம புல்லாங்குழல் சின்னத்தோட கடைசி நேரத்துல நான் சொல்லும் போது அதை கரெக்டா செய்துட்டு பத்து பத்து பேர் எல்லாத்தையும் தயாரா வழக்கறிஞர் அணி தெளிவா வச்சிருக்கு. தெளிவா எடுத்துன்னு போய் மனுவை தாக்கல் பண்ணி எந்த அதிகாரமா இருந்தாலும் அன்னைக்கு எல்லாரும் கும்பலா போங்க. அதிகார வர்க்கம் காவல்துறையை வச்சு நம்மளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள பார்க்கும், மனுவை ஏற்க விடாம பார்க்கும். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பல தேர்தல் அனுபவப்பட்டிருக்கிறோம். நாம ஏற்கனவே புல்லாங்குழல்ல இங்க வந்து போலூர்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல ராமச்சந்திரன் வேட்பாளர் நிறுத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கி இருக்கிறோம். இங்க இங்க திருவண்ணாமலையில ராஜாராமன் ஒரு தம்பியை நிறுத்தி இருந்து ஓட்டு வாங்கி இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆரணியில நிறுத்தி இருக்கிறோம் சேகர்னு ஒருத்தரை, அவரை நிறுத்தி ஓட்டு வாங்கி இருக்கிறோம். இதெல்லாம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வாங்கி வரலாறு படைச்சிருக்கிறோம் Gokula Makkal katchi. ஏதோ தெரியாம இருக்கலாம், மீடியா நம்மளை கொள்ளாது, செய்தி தெரியாது, பெருசா பேப்பர் படிச்சிருக்க மாட்டீங்க, அதனால உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இதெல்லாம் நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. சோசியல் மீடியாவை எடுங்க, ஆளாளு கையில் எடுங்க, உங்க பிள்ளைங்களான கொடுங்க, நிச்சயமா சிறப்பா பண்ணுவாங்க. இந்த ஆட்சியாளர்களுக்கு நாம யாருன்னு இந்த தடவை பாடம் புகட்டியே ஆகணும். அதற்கு நீங்க எல்லாம் தயாராகணும். இப்ப நீங்க தயாராயிட்டு இருக்கிறீங்க, இது போதுமானதா இருக்காது. ஒரு கிராமம் கூட போய் செய்தி சேராம இருக்கக்கூடாது. நம்ம செய்யற வேலைகள்ல கிராம தலைவர்களை உருவாக்காம மாநில தலைவரோ மாவட்ட தலைவரோ பெரிய ஆளே கிடையாது. அப்படி நினைச்சா அது நமக்கு அழும்பு, நமக்கு தான் தீங்கு. நாம ஒவ்வொரு கிராமத்துக்கு இருக்கின்ற தலைவர் தான் ஆணி வேறு. அந்த ஆணி வேறு தயாரா இருந்தாதான் மேல இருக்கிற கலை கலையில காய்ச்சி தொங்குற பழங்கள் தெளிவா இருக்கும். எனவே கிராம தலைவர்கள் நம்முடைய கடவுள், நம்முடைய கண்ண பரமாத்மா. அவர்களை தயார்படுத்துங்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், அவர்களை உயர்த்தி பேசுங்கள். ஒவ்வொரு தலைவரும் நாம தான் உயர்த்தி கொண்டாடணும். அவர் ஏமாத்திரம் நான் என்ன அப்படின்னு பார்க்க கூடாது. அப்படி சிந்தனை இருந்துதான் யாதவர் தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க கெட்டு போனான். ஐம்பத்தாறு தேசங்களுக்கு அதிபதி நம்ம தான். நாம தான் இந்த நாட்டுடைய பெரிய மன்னர்கள். யாதவர் தான் இந்திய நாடு, யாதவ நாடு பேர் இதுக்கு. நான் சொல்லல, பரத நாடு தெரியுமா இல்லையா? பரத நாடு தானே அது. இந்த நாடு பேரு பரத நாடு. ஏன் பாரதம் வந்தது?
போர் நடந்தது, மகாபாரத யுத்தம் நடந்தது. யுத்தம் முடிஞ்சு நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடைய மகனாகிய பரதன் என்ற மன்னனை, யாதவனை, யாதவ மன்னனை அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இந்திரபிரஸ்தத்தினுடைய ராஜாவாக்குனாங்க. அவரால் உருவாக்கப்பட்டதுதான் அந்த பரதன் பேர் தான் இந்திய தேசத்துக்கு பாரத நாடு. இந்த நாட்டுக்கே யாதவ நாடு. இந்த யாதவ நாடு உருவாக்கப்பட்ட இந்த நாட்டுல நாம இவ்வளவு கேவலமா இன்னைக்கு முப்பத்தஞ்சு கோடி பேர் யாதவர் தமிழ் இந்தியாவில வாழ்ந்துட்டு ஒரு அதிகாரம் இல்லாம உதாசீனப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி அன்றாட யாவத்தையாவது பின்னால போய் கையேந்தி நிக்கிறோமே, இது சாதனையா? இது யாதவனுடைய தகுதியா? இதான் நம்ம கேள்வி. இதை உடைக்கணும், இதை உருவாக்கணும், இதற்கு அதிகாரம் வேணும். இந்த அதிகாரத்தை நீங்க கையில் எடுக்கணும். அதுக்குதான் நம்ம இந்த இடஒதுக்கீடு ஏன் கேட்கிறோம்னா, ஆட்சியாளர்கள் இப்ப இந்த தேர்தல்ல நம்ம கொடுத்தா ஆதரவா இருப்போம், ஓட்டு போடுவோம், நம்மளை வாழ வச்சிருக்காங்க, நம்ம குழந்தைங்களாம் வாழ போகுது. அப்படி கொடுக்கறதுனால அவர்களோட சேர்ந்து போலாம். மாதிரி முப்பது சதவீதம் பிசி பிசில, அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்புல முப்பது சதவீதத்துல மூன்றரை மூன்றரை எடுத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மூன்றரை, கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு மூன்றரை கொடுத்தாரு கலைஞர். உள் ஒதுக்கீடுலாம் இந்த உள் ஒதுக்கீடு இஸ்லாமியரை வந்து எடுத்துக்கிட்டாங்க, கிறிஸ்தவர் வந்து வேணான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்ப இருக்கிறது இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பிற்படுத்தப்பட்டவர். அதுல நாமளும் இருக்கோம், நம்மள மாதிரி பெரும் சமுதாயங்கள் இருக்கு. அதுல நூத்தி முப்பத்தி ஒன்பது சாதி இருக்கு. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது சாதி மக்களுக்கு